சுவாமி கிருபையாயிரும்.
சுவாமி கிருபையாயிரும்.
கிறிஸ்துவே கிருபையாயிரும்.
கிறிஸ்துவே கிருபையாயிரும்.
சுவாமி கிருபையாயிரும்.
சுவாமி கிருபையாயிரும்.
கிறிஸ்துவே எங்கள் பிரார்த்தனையை கேட்டருளும்.
கிறிஸ்துவே எங்கள் பிரார்த்தனையை கேட்டருளும்.
கிறிஸ்துவே எங்கள் பிரார்த்தனையை நன்றாக கேட்டருளும்.
கிறிஸ்துவே எங்கள் பிரார்த்தனையை நன்றாக கேட்டருளும்.
விண்ணகத்தில் இருக்கிற பிதாவாகிய சர்வேஸ்வரா,
எங்களை தயவு நிரட்சியும் சுவாமி.
உலகத்தை மீட்டு ரட்சித்த சுதனாகிய சர்வேஸ்வரா,
எங்களை தயவு நிரட்சியும் சுவாமி.
பரிசுத்த ஆவியாகிய சர்வேஸ்வரா,
எங்களை தயவு நிரட்சியும் சுவாமி.
புனித தவத்திருத்துவமாயிருக்கிற ஏக சர்வேஸ்வரா,
எங்களை தயவு நிரட்சியும் சுவாமி.
ஆதிபாவமில்லாமல் உற்பவித்த புனித மரியாயே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
பக்தி சுவாலருக்கு ஒத்தவராகிய புனித பிரான்சிஸ்குவே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
பதுவை பதியரான புனித அந்தோணியாரே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
விண்ணக திருவின் திருப்பெட்டியான புனித அந்தோணியாரே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
தர்மத்தை மிகவும் பின்தொடர்ந்தவரான புனித அந்தோணியாரே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
திருச்சிலுவையை மிகவும் அன்பு செய்தவரான புனித அந்தோணியாரே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
தரும நெறியில் மாறாத மனதை விரும்பியவரான புனித அந்தோணியாரே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
சிற்றின்ப ஆசையை வென்றவரான புனித அந்தோணியாரே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
தூய்மையின் லீலி மலரான புனித அந்தோணியாரே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
எஸ்பானிய நாட்டின் நவ நட்சத்திரமான புனித அந்தோணியாரே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
நற்செய்தியை ஆர்வமுடன் போதித்தவரான புனித அந்தோணியாரே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
இறைவாக்கின் தொனி சத்தமான புனித அந்தோணியாரே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
தூய ஆவியாரின் படிப்பினைகளை விரும்பியவரான புனித அந்தோணியாரே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
பேய்களை நடுநடுங்கச் செய்கின்றவரான புனித அந்தோணியாரே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
புண்ணியவான்களுக்கெல்லாம் குறையற்ற படிப்பினை ஆகிய புனித அந்தோணியாரே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
பாவிகளுக்கு வெளிச்சம் கொடுக்கின்றவரான புனித அந்தோணியாரே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
வழிதவறி செல்கின்றவர்களுக்கெல்லாம் துணையாளரான புனித அந்தோணியாரே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
அற்புதங்களை செய்கின்றவரான புனித அந்தோணியாரே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
சலிப்புள்ளவர்களுக்கெல்லாம் ஆறுதல் சொல்கின்றவரான புனித அந்தோணியாரே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
குற்றமில்லாத மக்களுக்கு ஆறுதலும் பாதுகாவலருமான புனித அந்தோணியாரே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
உண்மைகளை ஊமைகளை பேச செய்கின்றவரான புனித அந்தோணியாரே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
உண்மைகளை போதிக்கிற போதகரான புனித அந்தோணியாரே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
பேய்களை மிரட்டி ஓட்டுகின்றவரான புனித அந்தோணியாரே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
அடிமைப்பட்டவர்களை மீட்கின்றவரான புனித அந்தோணியாரே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
நோயாளிகளை குணமாக்குகின்றவரான புனித அந்தோணியாரே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
மரணமடைந்தவர்களை இறைவனுடைய உதவினாலே உயிர்ப்பித்தவரான புனித அந்தோணியாரே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
பிறவி குருடருக்கு பார்வை கொடுத்தவரான புனித அந்தோணியாரே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
காணாமல் போனவைகளை காட்டி கொடுக்கின்றவரான புனித அந்தோணியாரே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
இழந்து போன பொருட்களை கண்டெடுக்கச் செய்கின்றவரான புனித அந்தோணியாரே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
வழக்காளிகளுடைய உண்மைகளை பாதுகாக்கின்றவரான புனித அந்தோணியாரே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
எளியோருக்கு அத்திரமான புனித அந்தோணியாரே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
ஆழ்கடலில் மீன்களுக்கு போதித்தவரான புனித அந்தோணியாரே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
திருத்தூதருடைய குறையற்ற தூய்மையை நேசித்தவரான புனித அந்தோணியாரே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
நஞ்சு கலந்த உணவை ஆசிர்வதித்து அருந்தியவரான புனித அந்தோணியாரே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
ஆழ்கடலில் தத்தளித்தவர்களை காத்தவரான புனித அந்தோணியாரே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
உம்மை பார்த்து வேண்டிக் கொள்கின்றவர்களுக்கெல்லாம் அன்பரரான புனித அந்தோணியாரே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
தேவரீரை புகழ்கின்றவர்களுக்காக மன்றாடுகின்றவரான புனித அந்தோணியாரே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
என் நிறைந்த ஆன்மாக்களை விண்ணகத்தில் சேர்ப்பித்தவரான புனித அந்தோணியாரே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
நன்னாக்கு அழியாத நற்றவரான புனித அந்தோணியாரே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
சிறு குழந்தை வடிவங்கொண்ட இறைமகனை கையில் ஏந்தியவரான புனித அந்தோணியாரே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
உலகத்தின் பாவங்களை போக்கும் இறைவனின் செம்மறி புருவையான இயேசுவே.
எங்கள்